Hello all, இன்றைக்கி வீடியோவில் கிச்சனுக்கு தேவைப்படுற மாதிரியான சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான ரொம்ப வித்தியாசமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் டீட்டெயிலாக பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் பருப்பு, சர்க்கரை, உப்பு இந்த மாதிரி எல்லா பொருளையுமே ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம ஸ்பூன் போட்டு வைப்போம் இல்லையா? இந்த மாதிரி ஸ்பூனை வந்து டேரெக்டாக போடுறப்போ நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருக்கிறதுனால ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். எடுக்கும் போது கீழே சிந்தும். ஸோ அதனால் டேரெக்டாக போட்டுறாமல் இந்த மாதிரி பேக் சைடில் திருப்பி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உள்ளே வந்து போயிடும். அதே மாதிரி எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொருளை வந்து கீழே சிந்தாமல் எடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் லிட் க்ளோஸ் பண்ணும் போதும் ரொம்ப ஈஸியாக க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ உப்பு, சர்க்கரை, டீ தூள், பருப்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த டிப் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டிக்குள்ளே நம்ம மளிகை ஜாமான் எல்லாமே போட்டு வச்சுருப்போம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், சோம்பு, வெந்தயம் இந்த மாதிரி போட்டு வச்சுருப்போம். சம்டைம்ஸ் வந்து பெப்பர் பவுடர், சீரக பவுடர் இந்த மாதிரியும் போட்டு வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி போடுறப்போ ஸ்பூன் வந்து நீங்கள் தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கோங்க. பவுடர் ஐட்டம்க்கு எல்லாமே வந்து தனியாக ஒரு ஸ்பூனும், இந்த மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எடுக்கிறதுக்கு தனியாக ஒரு ஸ்பூனும் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி சைடில் சின்ன ஸ்பூனாக இருந்துச்சு அப்படின்னா உள்ளே போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொட்டி வைக்கிற அந்த மளிகை பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து அசைக்கிறப்போ சம்டைம்ஸ் வந்து கீழே கொட்டிடும். உள்ளேயே கூட பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக இந்த பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி கொட்டி கிடக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம தனித்தனியாக பிரித்து எடுக்க முடியாது. அதே மாதிரி ஸ்பூனை வந்து உள்ளே விட்டு எடுக்கிறப்பையும் நமக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்போ அகெயின் வந்து நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ எந்த பொருளுமே கொட்டாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷனில் வந்து பருப்பு வாங்கியிருப்போம். அந்த பருப்பை வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது கூட வந்து நீங்கள் கடையில் வாங்குற பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணி சாம்பார் வைக்கிறப்போ சாம்பார் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா ஒன்றா கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாம்பார் வச்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா சார்ஜர். சார்ஜரில் வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம எடுத்த உடனே பின்னை வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து சொருகி பார்ப்போம். கரெக்டாக வந்து ஃபிட் ஆகாது. சம்டைம்ஸ் வந்து நம்ம ரொம்ப வந்து போட்டு அழுத்திட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த பின்னு வந்து உடஞ்சிரும். அது வந்து உடையாமல் இருக்கணும், நம்ம டேரெக்டாக ஃபிட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கர் எடுத்து இந்த மாதிரி மேலே வந்து ஃப்ளக்லையும் நம்ம சொருகிற அந்த பின்னுலையும் இந்த மாதிரி லைட்டாக மார்க் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபிட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பின்னு வந்து உடையிறதுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த டிப் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறப்போ நம்ம நிறைய வாங்கி வச்சுப்போம். சம்டைம்ஸ் வந்து ஒரேடியாக வாங்காமல் 2-3 கூட வாங்கி வச்சு தேவைப்படுறப்போ உடச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் கெட்டு போகாமல் அழுகி போகாமல் ஒரு 20லேருந்து 25 நாள் ஆனாலும் எப்படி நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். தேங்காயில் அடிப்பகுதியில் வந்து இந்த மாதிரி நார் பகுதி இருக்கும் இல்லையா, அங்கே வந்து 3 கண்ணு மாதிரி இருக்கும். அதில் தான் தண்ணி வந்து மோஸ்ட்லி லீக் ஆகும். அந்த மாதிரி லீக் ஆனால் தான் சீக்கிரமாக வந்து தேங்காய் வந்து கெட்டு போய் அழுகி போயிடும். ஸோ அதனால் அந்த பகுதியை வந்து மேல் நோக்கி நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா தண்ணி லீக் ஆகாமல் இருக்கும், தேங்காவும் வந்து கெட்டு போகாது. இந்த மாதிரி ஒரு சொம்பு இல்லைனா வந்து ஒரு கிளாஸ் இல்லை ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காவை வந்து உடச்சதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருத்து போயிடும், உள்ளே வந்து வலுவலுப்பு தன்மை வந்துடும், கலரும் வந்து மோஸ்ட்லி வந்து லைட்டாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் உடச்ச தேங்காயில் லைட்டாக இந்த மாதிரி சால்ட் உப்பை வந்து ஃபுல்லாக சைடில் மிடிலெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா தேங்காவுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகாது, வலுவலுப்பு தன்மை வராது, மோஸ்ட்லி வந்து சைடில் வந்து கருத்து போகாமல் இருக்கும். ஸோ இந்த டிப் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் எடுக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து தேங்காய் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாங்கிற வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு உரிக்கிறது தான் ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். மத்து அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சுருந்தீங்கன்னா அதை மேலால் வச்சு நல்லா தட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பூண்டு எல்லாமே வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை கையால் ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. தோலெல்லாம் தனியாக எடுத்துருங்க, பூண்டெல்லாம் தனியாக உரித்து வச்சுக்கோங்க. கையால் நம்ம பூண்டை வந்து உரித்தோம் தட்டினோம் அப்படின்னா ரொம்ப கை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மேஷர் இல்லைன்னா மத்து, அப்படி இல்லைன்னா நல்லா வந்து கனமான பாத்திரம், கிளாஸ் இல்லைனா இஞ்சி பூண்டு இடிக்கிறது, இந்த மாதிரி எது இருந்தாலும் வச்சு லைட்டாக தட்டினீங்கனாலே பூண்டு எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிரும். தோல் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பூண்டை வந்து ஈஸியாக எப்படி நம்ம உரிச்சு எடுக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த தோலெல்லாம் வந்து தூக்கி போட்டுறாதீங்க, இதை வச்சு நம்ம நிறைய விஷயம் பண்ணலாம். அது என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போது நெயில் கட்டரை எடுத்துக்கோங்க. நெயில் இல்லைன்னா வந்து நைஃப் வச்சு யூஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த நெயில் கட்டரை வச்சு நம்ம டாப்பில் வந்து மேலே இந்த பகுதியில் இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஸ்கின்னை வந்து இப்படி ஈஸியாக நம்ம பீல் பண்ணோம் அப்படின்னா பூண்டு வந்து எவ்வளோ இருந்தாலும் சீக்கிரமாக நம்ம உரிச்சு எடுத்துடலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ பூண்டுனாலும் சீக்கிரமாக உரிச்சிடலாம். அதே போல் எட்ஜு பகுதியில் வந்து லைட்டாக வந்து ஒரு 2 தட்டு தட்டினீங்க அப்படின்னா அந்த தோல் வந்து அப்படியே விரிஞ்சு கொடுக்கும். கையால் நம்ம ஈஸியாக அந்த ஸ்கின்னை வந்து பீல் பண்ணி உரிச்சு எடுத்துடலாம். கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் உரிச்சு எடுத்துடலாம். மார்னிங் டைமில் அதே மாதிரி ஒர்க்கிங் விமன்ஸ்க்குலாம் வந்து இஞ்சி பூண்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் நிமிஷத்தில் நம்ம உரிச்சு எடுத்துடலாம்.
ஸோ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், இவ்வளோ பூண்டு நம்ம உரிச்சிட்டோம். ஸோ இதே டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டு உரிக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. நான் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புதினா கட்டு. இதை பிரிச்சுட்டு நம்ம வந்து கையில் வந்து மோஸ்ட்லி வந்து கிள்ளி எடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி புதினா கட்டை பிரித்ததுக்கப்புறமா அழுகி போனது, கெட்டு போன இலைகளெல்லாம் வந்து தனியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதை மாதிரி கையில் வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து கிள்ளி எடுப்போம் இல்லையா, தனித்தனியாக கிள்ளி எடுப்போம். ஸோ கிள்ளி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். காலையில் வந்து அவசர அவசரமாக நம்ம செய்யும் போதோ இல்லை ஒர்க்கிங் விமன்ஸ்க்கோ நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி சல்லிக்கரண்டி நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதில் புதினாவை வந்து இந்த ஹோல்ஸில் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி ஃபுல்லாக சொருகி விட்டுக்கோங்க. அடியில் வந்து பிடிச்சி இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் இழுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா இலைகளும் வந்து ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். quick காக நம்ம முடிச்சிடலாம். 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய அந்த வேலையை 5 நிமிஷத்தில் நம்ம முடிச்சிடலாம். வீட்டில் கிட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கும் வேலை வந்து சுலபமாக முடிஞ்சிடும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வேலையை வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால தான் இந்த டிப்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கொஞ்ச நேரத்துலேயே நம்ம வந்து சீக்கிரமாக வந்து புதினா வந்து கிள்ளி எடுத்துடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப்பர் போர்டில் இந்த மாதிரி சாப்பரில் உள்ளே வந்து நைஃப் இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து போக போக நாள் ஆக ஆக அதோட வந்து ரொம்ப வந்து அந்த ஷார்ப்னஸ் வந்து கம்மியான மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் டீ கப் இருக்கு இல்லையா, அதோடைய பேக் சைடில் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு ஷார்ப் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகிடும். நைஃப்க்கு கூட நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து சிங்க் வந்து அடைச்சிக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு போட்டுருங்க. அதுக்கு மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுருங்க. நல்லா வந்து ஃபுல்லாக தூவி விட்டுறணும். இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை நல்லா வந்து ஒரு பெரிய பாத்திரம் ஃபுல்லாக வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை பார்த்து கவனமாக கிட்டக்க போய் நல்லா ஊற்றி விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த பேக்கிங் சோடாவும் உப்பும் சேர்ந்து நல்லா உள்ளே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் அடிச்சிட்டு போயிடும். நைட் டைமில் மோஸ்ட்லி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் படுத்துட்டீங்க அப்படின்னா சிங்கில் வந்து அடப்பு வரவே வராது. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸுக்கு நம்ம கொடுத்து அனுப்புகிற வாட்டர் பாட்டில் நம்ம என்ன தான் வந்து டெய்லி வாஷ் பண்ணாலும் உள்ளே வந்து ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதே மாதிரி வாட்டருடைய ஸ்மெல் வரும். ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
லெமனை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதோட ஸ்கின் எல்லாம் தூக்கி போட்டுறாமல் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வச்சு நம்ம நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரே ஒரு லெமனுடைய ஸ்கின்னை வந்து பின்பக்கமாக திருப்பிட்டு உள்ளே போட்டு ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தேய்க்கிறப்போ அந்த வலுவலுப்பு தன்மை போயிடும். அந்த வாட்டருடைய ஸ்மெல் வந்து சுத்தமாக வராது. டேப் வாட்டரில் கொஞ்சமாக வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு லிட் க்ளோஸ் பண்ணி நல்லா குலுக்கி விட்டுருங்க. இப்போது இந்த கார்னர் பகுதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிப் பண்ணி குடிப்பாங்க இல்லையா, ஸோ அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு படிஞ்சிருக்கும். இந்த இடத்துலையும் இந்த ஸ்கின்னை வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் போயிடும். நல்லா வந்து பளபளப்பாகிடும். வாட்டர் can ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்கின்னை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி நீங்கள் அழுத்தி தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா வாட்டர் can வந்து எப்போவுமே புதுசு போலயே இருக்கும். அந்த வாட்டருடைய ஸ்மெல் எல்லாமே வரவே வராது. மோஸ்ட்லி வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் கொடுக்குறப்போ நல்லா சிப் பண்ணி தான் குடிப்பாங்க. ஸோ அந்த இடத்துலலாம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு நல்லா கழுவிட்டீங்க அப்படின்னா அந்த வாசனை வந்து சுத்தமாக வராது, அந்த வழுவழுப்பு தன்மையும் இருக்காது. நல்லா வந்து சுத்தமாக எப்போவுமே பளபளப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் இருக்கிற இந்த உப்பு கரையை எப்படி வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர், அதாவது துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் எதுவாக இருந்தாலும் அதை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்புக்கரை வந்து எந்த அளவுக்கு படிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து வாட்டரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ கை விட்டு நல்லா கரைச்சி விட்டுறலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா வந்து பாயில் பண்ண விடுங்க. நல்லா கொதித்து அந்த டாப்பில் வந்து கார்னர் வரைக்கும் வர்ற அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமுக்கோ சிம் ஃப்ளேமுக்கோ மாற்றி மாற்றி ஒரு 5 தடவை கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லிட் க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 15 மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுறலாம். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சுட்டு இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம நார்மலாக என்ன லிக்விட் வந்து யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுவோமோ அதை வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா முன்பக்கமும் பின்பக்கமும் நல்லா வந்து அந்த கரை எல்லாமே போயிடும். பேக் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஸ்டவ் மேலே வைக்கிறதுனால அந்த தீக்கரை எல்லாமே பிடிச்சிருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு அழுத்தி தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா அந்த உப்புக்கரை எல்லாமே வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஸோ இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்கள், அந்த கரை எல்லாமே சுத்தமாக போயிடுச்சு. ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எல்லா டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களோட வேலைகள் எல்லாமே ரொம்ப சுலபமாக முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.